அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு Nirmal நானூற்றி இருபத்தி ஒன்றாவது ட்ரா பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா கர்னியா ப்ளஸ் ஐநூற்றி அறுபத்தி ரெண்டாவது ட்ராவோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு ஜீரோ அறுபத்தி மூணு. ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ, பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி வந்திருக்குதான்னு பார்த்தோம்னா வந்திருக்குது. அது எப்படி நம்ம சொல்கிறோன்னா இங்கே பாருங்கள், கொடுத்துருப்பாங்க பாருங்கள். அதாவது ஆறுநூறு இதில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பரும் ஜீரோவும் பார்த்தீங்கன்னா அப்படியே போர்டு சேஞ்ச் பண்ணி இங்கே ஜீரோ ஆறு அப்படியே மாற்றி கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா. ஏற்கனவே கொடுத்த நம்பரை தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நேற்று பார்த்தீங்கன்னா பி போர்டில் மூணாம் நம்பர் கொடுத்துருந்தாங்க, இன்றைக்கி மூணாம் நம்பர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நாம் என்ன நம்பர் கொடுத்துருந்தோம் பார்த்தீங்கன்னா சி போர்டில் மூணாம் நம்பர் கொடுத்துருந்தோம். ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. Nirmal நானூற்றி இருபத்தி ஒன்றாவது ட்ராவில் ஏ போர்டில் என்ன நம்பர் வரலாம்னா, அதாவது ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜீரோவுக்கு என்ன நம்பர் இறக்கலாம்னா ஜீரோவுக்கு ஒன்பதாம் நம்பர் இறக்கலாம் நண்பா. இங்கே பாருங்கள், கொடுத்துருப்பாங்க பாருங்கள், ஜீரோவுக்கு ஒன்பதாம் நம்பர் நிறையா டைம் வந்திருக்கும் பாருங்கள். ஒன்பது ஜீரோ ஒன்பது ஜீரோ கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் ஜீரோ ஒன்பது கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ஜீரோ கொடுத்துருக்காங்களா, ஒன்பது ஜீரோ. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ஜீரோ ஜீரோ ஒன்பது ஜீரோ ஒன்பது கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்பது கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, ஒன்பது ஜீரோ கொடுத்துருக்காங்களா, ஒன்பது ஜீரோ கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்பது ஒன்பது ஜீரோ ஒன்பது ஜீரோ. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நிறைய டைம் கொடுத்துருப்பாங்க, ஜீரோ ஒன்பது கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அப்போ பார்த்தீங்கன்னா அதாவது ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்பது இல்லைன்னா ஜீரோ நாலாம் நம்பர் வரலாம் நண்பா. இங்கே பாருங்கள், கொடுத்துருப்பாங்க பாருங்கள், நாலு ஜீரோ ஜீரோ நாலு நாலு ஜீரோ நாலு ஜீரோ நாலு ஜீரோ ஜீரோ நாலு ஜீரோ நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் நாலு ஜீரோ ஜீரோ நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு ஜீரோ நாலு ஜீரோ. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரும்ப திரும்ப கொடுத்துருப்பாங்க. நாலாம் நம்பருக்கு ஜீரோ ஜீரோ நாலு நாலு ஜீரோ ஜீரோ நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு ஜீரோ நாலு ஜீரோ இந்த மாதிரி கொடுத்துருக்கு. அடுத்து ஜீரோ நாலு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, நாலு ஜீரோ கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ நாலு ஜீரோ ஜீரோ நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரும்ப திரும்ப கொடுத்துருப்பாங்க, நாலு ஜீரோ ஜீரோ நாலு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு ஜீரோ ஜீரோ நாலு நிறையா டைம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, ஜீரோ நாலு கொடுத்துருக்காங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்பது இல்லைன்னா நாலாம் நம்பர் வரலாம் நண்பா. பி போர்டில் பார்த்தீங்கன்னா என்ன நம்பர் வரலான்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பருக்கு என்ன நம்பர் இறக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது ஆறாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் இறக்கலாம் நண்பா. அது எப்படி நம்ம சொல்கிறோன்னா இங்கே பாருங்கள், கொடுத்துருப்பாங்க பாருங்கள், ஆறாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் நிறைய டைம் வந்திருக்கும் பாருங்கள். பாருங்கள் கொடுத்துருப்பாங்க பாருங்கள், ஆறாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் நிறைய டைம் வந்திருக்கும் பாருங்கள். ஆறு ஆறு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு கொடுத்துருக்காங்களா, ஆறு ஆறு வந்திருக்கா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் ஆறாம் நம்பருக்கு ஆறு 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 கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் ஆறாம் நம்பருக்கு ஆறு நிறைய டைம் கொடுத்துருப்பாங்க பாருங்கள், ஆறு ஆறு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஆறாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் கொடுத்துருக்காங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பருக்கு ஆறு வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஆறாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் நிறைய டைம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா அதாவது பி போர்டில் ஆறாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் வரல இல்லைன்னா ஆறாம் நம்பருக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ வரல நண்பா. அது எப்படி நம்ம சொல்கிறோன்னா இங்கே பாருங்கள், கொடுத்துருப்பாங்க பாருங்கள், ஆறுக்கு ஜீரோ நிறைய டைம் கொடுத்துருப்பாங்க, ஜீரோ ஆறு கொடுத்துருக்காங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஆறு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு ஜீரோ வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஆறு ஜீரோ ஆறு ஜீரோ, அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஆறு ஜீரோ ஆறு ஆறு ஜீரோ வந்திருக்கு. அடுத்தது ஆறு ஜீரோ வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஆறு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரும்ப திரும்ப கொடுத்துருப்பாங்க, ஆறு ஜீரோ கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரும்ப திரும்ப கொடுத்துருப்பாங்க, ஆறாம் நம்பருக்கு ஜீரோ ஜீரோ ஆறுன்னு நிறைய டைம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஆறு ஜீரோ ஜீரோ ஆறு ஆறு ஜீரோ கொடுத்துருக்காங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரும்ப திரும்ப கொடுத்துருப்பாங்க, ஆறு ஜீரோ ஆறு ஜீரோ ஆறு ஆறு ஜீரோ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பருக்கு ஜீரோ இல்லைன்னா ஆறாம் நம்பருக்கு ஆறாம் நம்பரே வரல நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் என்ன நம்பர் வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பருக்கு என்ன நம்பர் வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது மூணாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் வரல நண்பா. அது எப்படி நம்ம சொல்கிறோன்னா இங்கே பாருங்கள், கொடுத்துருப்பாங்க பாருங்கள், மூணுக்கு எட்டு நிறையா டைம் கொடுத்துருப்பாங்க பாருங்கள், எட்டு மூணு கொடுத்துருக்காங்களா? எட்டு மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு எட்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரும்ப திரும்ப கொடுத்துருப்பாங்க, எட்டாம் நம்பருக்கு மூணு மூணு எட்டு மூணு எட்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? எட்டு மூணு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? மூணு எட்டு வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பருக்கு மூணு மூணு எட்டுன்னு நிறையா டைம் கொடுத்துருப்பாங்க, எட்டு மூணு எட்டு மூணு எட்டு மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரும்ப திரும்ப கொடுத்துருப்பாங்க, எட்டாம் நம்பருக்கு மூணு மூணு எட்டுன்னு நிறைய டைம் வந்துருக்கும் பார்த்தீங்களா? எட்டு மூணு எட்டு மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மூணு மூணு எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு எட்டு எட்டு மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு எட்டு மூணு எட்டு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது சி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பருக்கு எட்டு இல்லைன்னா ரெண்டாம் நம்பர் வரல நண்பா, மூணுக்கு ரெண்டாம் நம்பர் இங்கே பாருங்கள் கொடுத்துருப்பாங்க பாருங்கள், மூணு ரெண்டு வந்திருக்கா. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு ரெண்டு இறக்கிக்கிறாங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பருக்கு ரெண்டு ரெண்டு மூணு நிறைய டைம் கொடுத்துருப்பாங்க, ரெண்டு மூணு மூணு ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரும்ப திரும்ப கொடுத்துருப்பாங்க, மூணாம் நம்பருக்கு ரெண்டு ரெண்டு மூணு நிறைய டைம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? மூணு ரெண்டு மூணு ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரும்ப திரும்ப கொடுத்துருப்பாங்க, மூணாம் நம்பருக்கு ரெண்டு ரெண்டு மூணு நிறைய டைம் கொடுத்துருப்பாங்களா, மூணு ரெண்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது சி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பருக்கு ரெண்டு இல்லைன்னா மூணாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் வரலாம் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் அண்ட் கிராஸில் எந்த மாதிரி வரலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் அண்ட் கிராஸில் ஏ போர்டில் பி போர்டில் சி போர்டில் எந்த மாதிரி வரலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா என்ன நம்பர் நம்ம சொல்லியிருந்தோம் பார்த்தோம்னா அதாவது ஒன்பதாம் நம்பர் இல்லைன்னா நாலாம் நம்பர் வரலாம் நம்ம சொல்லியிருந்தோம். இங்கே பாருங்கள் கொடுத்துருப்பாங்க பாருங்கள், ஒன்பது ஒன்பது ஜீரோ நாலு ஜீரோ ஒன்பது நாலு ஜீரோ நாலு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு ஜீரோ ஒன்பது, அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு ஜீரோ நாலு. ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் இல்லைன்னா நாலாம் நம்பர் வரலாம் நண்பா. பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் இல்லைன்னா ஜீரோ வரலாம் நம்ம சொல்லியிருந்தோம். இங்கே பாருங்கள் கொடுத்துருப்பாங்க பாருங்கள், மூணு ஆறு ஆறு மூணு ஆறு ஜீரோ. அடுத்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறு இல்லைன்னா ஜீரோ வரலாம் நண்பா. பி சி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் இல்லைன்னா எட்டாம் நம்பர் வரலாம் நண்பா. இங்கே பாருங்கள் கொடுத்துருப்பாங்க பாருங்கள், அதாவது ஒன்று மூணு எட்டு ஒன்று மூணு ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு மூணு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா அதாவது சி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் இல்லைன்னா எட்டாம் நம்பர் உள்ள நண்பா. நம்முடைய கணிப்படி பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்பது நாலு, பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறு ஜீரோ, சி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு. இதே நீங்கள் பாக்ஸ் நம்பரில் போட்டீங்க வைங்க, ஒன்பது ஆறு ரெண்டு ஒன்பது ரெண்டு ஆறு, ஒன்பது ஜீரோ எட்டு ஒன்பது எட்டு ஜீரோ, ஒன்பது ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ஜீரோ ரெண்டு ஒன்பது ரெண்டு ஜீரோ, நாலு ஜீரோ எட்டு நாலு எட்டு ஜீரோ, நாலு ஜீரோ ரெண்டு நாலு ரெண்டு ஜீரோ, நாலு ஆறு எட்டு நாலு எட்டு ஆறு, நாலு ஆறு ரெண்டு நாலு ரெண்டு ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு ஒன்பது ரெண்டு ஒன்பது ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு நாலு ரெண்டு நாலு ஆறு, ரெண்டு ஜீரோ ஒன்பது ரெண்டு ஒன்பது ஜீரோ. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜீரோ நாலு ரெண்டு நாலு ஜீரோ. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு ஜீரோ நாலு எட்டு நாலு ஜீரோ, எட்டு ஆறு நாலு எட்டு நாலு ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு ஆறு ஒன்பது எட்டு ஒன்பது ஆறு, எட்டு ஜீரோ ஒன்பது எட்டு ஒன்பது ஜீரோ எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு நாலு எட்டு ஆறு எட்டு நாலு, ஆறு நாலு ரெண்டு ஆறு ரெண்டு நாலு, ஆறு ஒன்பது எட்டு ஆறு எட்டு ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் கொடுத்துருப்பாங்க பாருங்கள், ஆறு ரெண்டு நாலு ஒன் ஆறு ஒன்பது எட்டு ஆறு ஒன்று எட்டு ஒன்பது, ஜீரோ நாலு எட்டு ஜீரோ எட்டு நாலு, ஜீரோ நாலு ரெண்டு ஜீரோ ரெண்டு நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்பது ரெண்டு ஜீரோ ரெண்டு ஒன்பது, ஜீரோ நாலு ரெண்டு ஜீரோ நாலு ரெண்டு. இந்த மாதிரி எப்படி சேஞ்ச் பண்ணி போட்டாலும் ஏகப்பட்ட காம்பினேஷன் வரலாம் நண்பா. இதே நீங்கள் ஆல் போர்டில் போட்டிங்க வைங்க, ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது இந்த மாதிரி வரலான்னு பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம இப்போ சொல்லியிருந்தோம், அதாவது நாம் நேற்று பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் என்ன நம்பர் சொல்லியிருந்தோம் பார்த்தோம்னா எட்டாம் நம்பர் இல்லைன்னா மூணாம் நம்பர் வரலாம் நம்ம சொல்லியிருந்தோம். மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரியே வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம எட் ஆல் போர்டு என்ன நம்பர் கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் இல்லைன்னா அதாவது நாலாம் நம்பர் இல்லைன்னா ரெண்டாம் நம்பர் கொடுக்குறோம் நண்பா. இன்றைக்கி ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா நாலு இல்லைன்னா ஒன்றாம் நம்பர் கொடுக்குறோம் நண்பா. அதாவது நாலு இல்லைன்னா ஒன்றாம் நம்பர். ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா நாலு இல்லைன்னா ஒன்றாம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பாக நீங்கள் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா.